ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது late night food delivery, delivery பார்ட்னருக்கு பாதுகாப்பு இருக்கா? ஒரு நேற்றுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ அதை உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ லேட் நைட்டில் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் பிக்கப் பண்ணுறோம், ட்ராப் லொக்கேஷன் போகிறோம், அதாவது கஸ்டமர் லொக்கேஷன் போகிறோம் வச்சுக்கோங்களேன். போயிட்டு கஸ்டமர் வந்து நம்ம கால் பண்ண முடிச்சல எடுக்காமல் தூங்கிட்டார் வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நம்ம வந்து லைவ் ஆர்டர் சப்போர்ட் கொடுக்கணும். அந்த இடத்துல ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா customer not reachable and answering அப்படின்னு இருக்கும். அந்த ஆர்டர் அந்த இதை நம்ம கொடுத்தோம்னா ஒரு 15 நிமிஷம் அந்த இடத்துல வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 15 நிமிஷம் வெயிட் பண்ண முடிச்சல பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து எப்படி இருக்கும், லைட் இல்லாமல் இருக்கலாம், அந்த ஏரியா வந்து எப்படின்னு தெரியாது. அந்த 15 நிமிஷம் அந்த இடத்துல நிற்கிறதா, கஸ்டமர் லொக்கேஷன் மேலே மாடியில் செகண்ட் ஃப்ளோர் போட்டிருப்பாங்க, செகண்ட் ஃப்ளோர் மேலே போய் நின்று இது பண்ணுறதா, இல்லை எப்படி நமக்கு வந்து அப்படி நிற்கும் போச்சுலாம் நமக்கு பாதுகாப்பு இருக்குது அந்த இடத்துல. அதை பற்றி தான் பார்க்கலாம். பொதுவாக வந்து ஒவ்வொரு ஏரியாவும் வந்து யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு டெலிவரி பார்ட்னரும் ஒவ்வொரு, அதாவது ஜோனுக்குள்ளே அப்படிங்கிறது இப்போ யாரும் ஓட்டுறதில்ல. லேட் நைட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஜோனுக்குள்ளே இருக்காது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம எந்த ஜோனுக்குள்ளே போவோம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போ புதுசாக ஓட்டுறவங்களும் இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களோட பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, ஓகேங்களா? இந்த சூழ்நிலையில் வந்து லேட் கஸ்டமர் லொக்கேஷனில் வெயிட் பண்ணுறது 15 நிமிஷம் அது சரியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஒரு கால், அதாவது நம்ம ஒரு 2 தடவை கால் பண்ணி பார்க்கலாம் கஸ்டமருக்கு. சப்போஸ் கஸ்டமர் கால் எடுக்கலைன்னா அதுக்கு ஒரு ஆப்ஷனை வந்து ஜொமேட்டோ டீம் வந்து அவங்க கொடுக்கலாம், ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல உங்களால் சப்போர்ட் கொடுக்க முடியாது. ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா உங்களால் சப்போர்ட் என்ன பண்ண முடியும் அந்த இடத்துல, அவ்வளோதான். அதில் ஹெல்ப் ஆப்ஷன் கொடுத்தா கூட உங்கள் டீம் எப்படி கான்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காமல் இருக்காது. நடந்திருக்கலாம், இல்லை இனிமேல் கூட யாருக்காச்சும் நடந்து தெரிய சொல்லாமல் இருக்கலாம், மறைச்சிருக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி நடக்கும்போது யாரால் வந்து அங்கே ஹெல்ப்புக்கு வர முடியும் பார்த்தீங்கன்னா யாராலையும் வர முடியாது. சப்போஸ் அந்த இடத்த விட்டு நம்ம தப்பிச்சு வெளியே வாரோம், காவல்துறையிட்ட வந்து நம்ம வந்து அதை கம்ப்ளைண்ட்டை சொல்கிறோன்னா அவங்க கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை நீங்கள் தான் இந்த லேட் நைட்டில் ஒர்க் பண்ண முடிச்சல வந்து உங்களோட பாதுகாப்பு நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தவிர இல்லை நீங்கள் ஏன் நாங்கள் வந்து உடனே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து முழுக்க முழுக்க நம்மளை எப்படி சொல்கிறது, நம்மளோட சேஃப்டியை வந்து நம்ம தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். நம்ம ஜொமேட்டோ டீமும் வந்து நமக்குலாம் வந்து அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் என்ன அவங்களோட ஒரே வார்த்தை என்ன பண்ணுவாங்க தெரியுமா, 15 நிமிஷம் அந்த இடத்துல வெயிட் பண்ணுங்கள், கஸ்டமர் லொக்கேஷனில் வெயிட் பண்ணுங்கள், அவங்க கால் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து எங்கிட்ட இருந்து கஸ்டமர் கேரில் வந்து பேசுகிறதுக்கு கால் பண்ணி அலௌட் கொடுப்போம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த ஆர்டர் நாங்கள் கேன்சல் பண்ணி கொடுக்குறதா இல்லை ரிட்டர்ன் போடுறதா அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து யாருக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு நல்லது, பட் டெலிவரி பார்ட்னருக்கு அது ரொம்ப மோசம். கஸ்டமர் தூங்கிடுவாங்க, அதில் அனுபவிக்கிறது பார்த்தீங்கன்னா டெலிவரி பார்ட்னர் தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆப்ஷனை மாற்றி ஒரு 2 கால் அதை தொடர்ச்சியாக கஸ்டமருக்கு நம்ம ட்ரை பண்ண முடிச்சல அவங்க எடுக்கலைன்னா ஒன்று லீவ் ஆர்டர் கொடுக்குற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த லீவ் ஆர்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து சரியாக இருக்காது, டோர் நம்பர் இருக்காது, ஃப்ளாட் நம்பர் மட்டும் தான் இருக்கும். எந்த டோரில் வந்து எத்தனை ஃப்ளோரில் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் முடிஞ்ச அளவுக்கு உடனே ரிட்டன் ஆர்டர் ட்ரை பண்ணுங்கள். ரிட்டன் ஆர்டர் போட்டிங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, சந்தோஷமாக நாங்கள் டெலிட் பண்ணிட்டு போவோம். எங்களுக்கு ஆர்டர் நீங்கள் கேன்சல் பண்ணி கூட கொடுக்க தேவையில்ல. டேரெக்டாக வந்து ரெண்டு தடவை நாங்கள் ட்ரை பண்ணி எடுக்கலைன்னா அடுத்து வந்து லைவ் ஆர்டர் சப்போர்ட்டு கஸ்டமர் கேருக்கு கால் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் நீங்கள் வந்து ரிட்டன் ஆர்டர் போட்டிங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு. அந்த ஆர்டர் உங்கள் ஆர்டர் நாங்கள் கேன்சல் பண்ணி எடுத்து கொண்டு போகிறது எங்களுக்கு இங்கே வேஸ்ட்டு தான். ரிட்டன் கொண்டு கொடுத்தோம்னா எங்களுக்கு அதுக்கான ரிட்டன் பேயும் கிடச்சிரும், அமௌண்ட்டும் கிடச்சிரும். இந்த ஆப்ஷனை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து 15 நிமிஷம் அந்த இடத்துல வெயிட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து என்னாலும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோசமாக படும் பயங்கரமாக இருட்டான ஏரியாக்கள்லாம் ஆர்டர் டெலிவரி போகும். அந்த இடத்துலலாம் கஸ்டமர் ஃபோன் எடுக்காமல் போகிறதுல வந்து எடுக்காமல் பட்சத்தில் வந்து அங்கே நிற்கவும் முடியாது, தூரமாக தள்ளி வந்து நிற்க முடிச்சல கேட்பாங்க. யாராச்சும் பார்த்தாங்கன்னா அந்த ஏரியா பற்றி நமக்கு தெரியாதுல்ல. ஸோ என்னனாலும் நடக்கலாம், யாருக்கு எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்காத நடக்கிற சம்பவம் தான் இதெல்லாம். ஸோ அதனால் வந்து இந்த ஆப்ஷனை மாற்றி கொடுத்தா பெஸ்ட்டாக அண்ட் பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய டெலிவரி பார்ட்னர் இதை தான் எதிர்பார்ப்பாங்க நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நேற்றுக்கு நான் 2 ஆர்டர்னு அந்த மாதிரி எனக்கு சம்பவம் நடந்துச்சு, அதனால தான் இதை பற்றி பேசுகிறேன். நேற்றுக்கு எடுத்த ரெண்டாவது ஆர்டரும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கஸ்டமர் லொக்கேஷனில் வெயிட் பண்ணேன். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா லீவ் அட் டோர் போட்டிருந்தாரு, அப்புறம் வந்து கால் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருந்தாரு, அப்புறம் பெல் அடிக்கக்கூடாதுன்னு போட்டிருந்தாரு. 3 ஆப்ஷன் கொடுத்துருந்தாரு. இருந்தாலும் வந்து நான் ஃப்ளாட் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆனால் வந்து டோர் வந்து என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா S1 S2 போட்டிருந்தார், அவர் S2 போட்டிருந்தாரு. ஆனால் செகண்ட் ஃப்ளோரில் S1 S2 பார்த்தீங்கன்னா ரெண்டு டோர்லேயும் வந்து எதுவுமே வந்து மென்ஷன் பண்ணல. அந்த நம்பர் S1 ஏதாச்சும் ஒரு டோரில் S1 இருந்துச்சுன்னா கூட அப்போ அடுத்த டோர் வந்து S2ன்னு நினச்சிக்கலாம். ரெண்டு டோருமே பிளைனாக இருந்துச்சு. நம்ம எந்த டோரில் வச்சு டெலிவரி பண்ணுறோன்னு தெரியல. அதனால் வந்து என்ன பண்ணோம்னா மறுபடியும் வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட்டுக்கு வெயிட் பண்ணி அந்த இடத்துல நின்று நம்ம கால் பண்ணுறோம். ஸோ அந்த இடத்துல வந்து ஆட்கள் நடமாட்டமே இல்லை. யாராச்சும் வந்தாங்கன்னா அந்த ஏரியா எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப அது ஒரு சந்து மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல நம்ம நின்று ட்ரை பண்ணோம்னு சொல்லி நமக்கு சேஃப்டியே கிடையாதுங்க. ஓகேங்களா? 15 நிமிஷம் நிற்க வைக்கிறாங்க. நம்ம ஒரு உதவி சப்போர்ட்டுக்கு கேட்கணும்னு நினச்சா கூட அதில் 15 நிமிஷம் வெயிட் பண்ணி தான் கஸ்டமர் கேர் சப்போர்ட் நம்ம தொட வேண்டியதாக இருக்குது. கஸ்டமர் கேர் சப்போர்ட் பண்ணுற நீங்கள் எல்லாருமே வந்து சேஃபாக தான் இருப்பீங்க. உங்கள் ரூம்லேயே எங்கேயாச்சும் ஒரு ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் நாங்கள் டெலிவரி பண்ணுற ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் தெருவில் நாங்கள் உங்களுக்காக 15 நிமிஷம் அந்த கஸ்டமர் லொக்கேஷனில் வெயிட் பண்ணி பிரச்சனையை சந்திச்ச ஏதாச்சும் சம்பவம் நடந்துச்சுன்னா அதை நாங்கள் தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். எங்களுக்கு ஏதாவது நடந்தால் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன பண்ணுவீங்க? முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச பிறகு ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? டெலிவரி பார்ட்னர் வர லேட் நைட் டெலிவரியை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு அந்த கஸ்டமர் ஃபோன் எடுக்கலைன்னா அதுக்கு சப்போர்ட் டீம் வந்து உடனே வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட நாங்கள் அந்த ஆர்டர் நாங்கள் கேன்சல் பண்ணி கேட்கல, ரிட்டன் ஆர்டர் போட்டுங்க, நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் கொடுத்துறோம், எங்கள் வேலை முடிஞ்சுது, அடுத்த ஆர்டர் நாங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஓகேங்களா? அந்த கஸ்டமருக்கு நீங்கள் என்ன பேஸ் இது பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கோங்களேன். ஓகேங்களா? டெலிவரி பார்ட்னருக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். யாருக்காச்சும் இந்த மாதிரி டெலிவரி டைமில் வந்து பிரச்சனை சந்திச்சிருந்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சொல்லுங்கள். ஓகே, நம்ம மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பை.